Hey guys, welcome back to channel. Hope you all doing good. Guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான lunch box recipe எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். அதாவது டக்குன்னு ஒரு புளி சாதம் லஞ்ச் பாக்ஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த புளி சாதம் பண்ணுறதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக காய்ந்த வேர்க்கடலையை சேர்த்து நல்லா பொன் நிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேர்க்கடலை நல்லா பொன் நிறமாக வந்த உடனே ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது அதே பேனில் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போது கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இதில் ஆஃப் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொன் நிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் கொய்யாக்காய் அளவு புளியை ஒரு நூறு எம்எல் சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு பிறகு நல்லா பிசைஞ்சிட்டு அந்த புளி தண்ணியை மட்டும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை சேர்த்த பிறகு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த புளிக்கரைச்சல் நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, புளிக்கரைச்சல் நல்லா கொதிச்சு சுண்டி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளி சாத பேஸ்ட்டை இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்க சாதத்தில் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்தால் இப்போவே சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே மூணு லஞ்ச் பாக்ஸ் வர பேக் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட புளி சாதம் ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியாகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த புளி சாதம் செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இதே மாதிரி புளி சாதத்தை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து அனுப்பி பாருங்கள். திருப்பி வரும்போது கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.